வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்புச் செய்திகள். மீண்டும் எகிரிய எரிபொருள் விலை, விளக்கம் கூறும் அரச தரப்பு. 7 நாடுகளில் இருந்து நாட்டிற்கு மருந்து கொள்வனவு. இணையவழி ஊடாக அபராதம் செலுத்த அமைச்சரவை அனுமதி. ஷேக் ஹசீனாவுக்கு சர்வதேச நீதிமன்றம் பிறப்பித்த அதிரடி உத்தரவு, 6 மாத சிறை தண்டனை. இனி விரிவான செய்திகள். எரிபொருள் விலையில் ஜூன் மாதம் தொடக்கத்திலும் ஜூன் மாத இறுதியில் ஏற்பட்ட திடீர் அதிகரிப்பே எரிபொருள் விலை ஏற்றத்திற்கு ஏதுவானது என அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். நேற்று நடைபெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் கருத்து தெரிவிக்கும் போதே இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். ஜூன் மாதத்தில் ஏற்பட்ட விலை தழும்புகளுக்கு ஏற்பவே ஜூன் 30ஆம் தேதி விலையில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. அவ்வாறான நடைமுறையே பின்பற்றப்படுகிறது. மாதத்தின் தொடக்கத்தில் விலை குறைவடைந்தால் அதன் பலனை மாத இறுதியில் எதிர்பார்க்கலாம். இவ்வாறே விலை சூத்திரம் தயாரிக்கப்பட்டுள்ளது. மேலும் கடந்த அரசாங்கத்தில் இறக்குமதியின் போது ஏற்படுத்தப்பட்ட மோசடி இன்றும் எம்மை பின்தொடர்ந்து வருகிறது. அவர்கள் சென்றாலும் அவர்களால் எரிபொருள் கூட்டுத்தாபனத்தில் ஏற்படுத்தப்பட்ட நட்டத்தை நாம் சரி செய்யும் போதும் இவ்வாறான செயற்பாடுகள் தவிர்க்க முடியாமல் போய்விடுகிறது என நலிந்த ஜயதிஸ்ஸ குறிப்பிட்டுள்ளார். இந்தியா, பாகிஸ்தான், பங்களாதேஷ், துருக்கி, இந்தோனேசியா மற்றும் தாய்லாந்து உள்ளிட்ட 7 நாடுகள் அந்தந்த நாடுகளின் சட்ட ஒழுங்குகளுக்கு அமைய இலங்கைக்கு மருந்துகளை விநியோகிக்க ஒப்புக்கொண்டுள்ளதாக அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். மருந்துகளை கொள்வனவு செய்வது தொடர்பில் 4 நாடுகளுடன் ஏற்கனவே புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அதற்கமைய பாகிஸ்தான், பங்களாதேஷ், இந்தியா மற்றும் இந்தோனேசியா ஆகிய நாடுகள் இதுவரையில் 113 மருந்துகளின் பட்டியலை சமர்ப்பித்துள்ளன. இலங்கை மருந்தாக்கல் கூட்டுத்தாபனத்தின் அனுமதிக்கு அமைய இந்த மருந்துகள் கொள்வனவு செய்யப்பட உள்ளன. நாடு தழுவிய ரீதியில் போக்குவரத்து குற்றங்களுக்காக இணையவழி அபராதம் செலுத்தும் முறைமையொன்றை அறிமுகப்படுத்துவதற்கு அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளதாக போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். கொட்டாவ பகுதியில் நேற்று இடம்பெற்ற வீதி பாதுகாப்பு விழிப்புணர்வு நிகழ்வில் கலந்து கொண்டு இதனை தெரிவித்த அவர், இந்த அமைப்பு தற்போது குருநாகல் முதல் அனுராதபுரம் வரையிலான பகுதியில் மட்டுமே கைபேசி கட்டண செலுத்துதல் முறைமையில் இயக்கப்படுவதாக குறிப்பிட்டார். இலங்கை முழுவதும் உள்ள காவல்துறை அதிகாரிகளுக்கு விரைவில் கைபேசிகள் வழங்கப்படும் எனவும் விரைவில் நாட்டில் எங்கிருந்தும் அபராதம் செலுத்த முடியும் எனவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். போக்குவரத்து விதி மீறல்கள் மற்றும் அபராதங்களை குறைப்பதற்கு ஆசனப்பட்டிகளை பயன்படுத்துவதை ஊக்குவிப்பது உட்பட வீதி பாதுகாப்பை மேம்படுத்துவதற்கான அரசாங்கத்தின் தொடர்ச்சியான முயற்சிகளையும் அமைச்சர் இதன்போது வலியுறுத்தினார். இதேவேளை ஊந்துருளி விபத்துகளால் ஏற்படும் அதிக எண்ணிக்கையிலான உயிரிழப்புகளை குறைக்கும் முயற்சியில் தலைக்கவசங்களின் தரநிலைகளில் கடுமையான நடவடிக்கைகளை அறிமுகப்படுத்த உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் முச்சக்கர வண்டிகளின் பயணிகளின் எண்ணிக்கை தொடர்பிலும் தற்போதுள்ள சட்டங்கள் உரிய முறையில் செயல்படுத்தப்படும் எனவும் போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். இனி வெளிநாட்டு செய்திகள். வங்காளதேசத்தின் பிரதமர் ஷேக் ஹசீனாவுக்கு 6 மாத சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த உத்தரவை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் நேற்று பிறப்பித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நீதிமன்ற நடவடிக்கைகளை தடுக்கும் வகையில் செயல்பட்டதாக ஷேக் ஹசீனா மீது குறித்த வழக்கு தொடரப்பட்டிருந்தது. இந்த நிலையில் நீதிபதி MD Golam Mortuza Majumdar தலைமையிலான சர்வதேச குற்றவியல் தீர்ப்பாயம் ஒன்றியின் 3 பேர் கொண்ட அமர்வு இந்த தீர்ப்பை வழங்கியுள்ளதாக குறிப்பிடப்படுகிறது. பதவி நீக்கம் செய்யப்பட்ட அவாமி லீக் தலைவர் ஷேக் ஹசீனா வங்காளதேசத்தில் இருந்து வெளியேறி இந்தியாவில் தஞ்சமடைந்தார். இதன் பிறகு எந்தவொரு வழக்கிலும் அவர் குற்றவாளி என தீர்ப்பளிக்கப்படுவது இதுவே முதல் முறை என குறிப்பிடப்படுகிறது. இதனிடையே வங்காளதேச அரசு ஹசீனாவை இந்தியாவில் இருந்து நாடு கடத்த கோரிக்கை விடுத்துள்ளதுடன் மேலும் அவரது மற்றும் அவரது குடும்பத்தினரின் வங்கிக் கணக்குகள் முடக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.